என் பெயர் மர்மயகமன் சித்தர் சென்னை வாசி. இங்கே அமர்ந்திருக்கிற அனைத்து பேரும் மாணவர் அல்ல. என் சொல் சரியா இல்லையா? இங்கு இருக்கக்கூடிய மக்கள் யாருமே மாணவர்கள் அல்ல, நீங்களும் மாணவர்கள் அல்ல. இதுக்கு என்ன உங்க சமாதானம்? இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டு மர்மயுக மனுஷத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்க வேண்டும். நான் என்ன செய்திருக்கிறேன், என்ன சாதிச்சிருக்கிறேன், அது உண்மைகள் என்ன அந்த ஒவ்வொரு மக்களும் சிந்திக்கூடிய பொருளாக சிந்திச்சிருக்கிறேன். திருமூலர் யார், எத்தனை ஆண்டு ஆண்டுக்கு வாழ்ந்தவர் என்பதை நீங்கள் புத்தக படித்த படிச்சிருப்பீங்க தவிர அவர் வாழ்க்கை வரலாறு படித்த சரித்திரம் இல்லை. அக்காரணமாக இந்த திருமூலர் என்று சொன்னாலே ஒரு தெய்வீக பலமாக முகத்தை காட்ட வேண்டும். ஒரு நிழலான கூடலாக இருப்பது சரியில்லை. இதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பது உங்கள் அனைவரும் நான் புரிந்து சொல்கிறேன். இது மதம் சம்பந்த பொருள் அல்ல. ஒட்டும் பட்டை இருந்தால்தான் அது ஆன்மீகத்தின் நிலையாகும். ஆன்மீகம்தான் தமிழ்நாட்டில் ஒரு பொருளாகும். ஒட்டேச்சர் யார், பட்டேஸ்வரர் யார் என்றால் இலங்கையில் ராவணேஸ்வரத்தை தான் பொட்டு இலங்கை லங்கேஸ்வரர். பொட்டுக்கும் பட்டைக்கும் ஒரு பெரிய சரித்திரம் இருக்கிறது. ஆகவே நீங்கள்லாம் மாணவர்கள் கிடையாது, இவர்களும் மாணவர்கள் கிடையாது. என்ன சொல்வீர்கள்? நீங்கள் மந்திரவாதிகள் நான் சொல்வேன். ஆக நீங்கள்லாம் மகா மாணவர்கள். பட்டம் படித்து கல்வி வெற்றி பெற்று ஒரு ஆலமரமாக கொண்டு பிறருக்கு அறிவு கூறக்கூடிய ஒரு மகா மாணவர்கள் தவிர நீங்கள் மாணவர்கள் அல்ல. ஆக நீங்கள் வந்து மகா மாணவர்கள் தான் நீங்கள். ஆக வந்து இதை சந்தேகம் என்ன கேட்க சொல்லியிருக்கிற அல்லவா? முதல் திருமூலரோட முகத்தை நாம் வந்து சற்று தெய்வீக பலமாக காட்சி தர வேண்டும் தவிர கூடுதலாக எது ஒரு நிழல் பொம்மையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மக்களோட ஈர்ப்பு குறைஞ்சிடும். இரண்டாவது, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது ஒரு 2-3 நாளுக்கு முன்னே இது சொன்னால் மகா மாணவர்களெல்லாம் எவ்வளோ அவதிப்பட்டு வருவார்கள், அவங்க எவ்வளோ மனம் அலைச்சலாக புளிச்சல வருவார்கள், வீட்டுக்குள்ளே என்னென்ன செயல்படுத்தி வருவாங்க எனக்கு தெரியும். ஆகவே அவங்க சற்று வசதியாக இருக்க வேண்டும் என்றால் இனியாவது என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இடம் என்ன ஏது, யா இடம் யா பொருள் சொல்லும் தரமே என்று இருந்தால் தான் இது காது கேட்கும். ஆகவே தயவுசெய்து இதை மாதிரி கொஞ்சம் இது ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறது, ரொம்ப கொஞ்சம் சிரமமாக கொண்டதாக இருக்கிறது. ஆக வந்து இது இருந்தால் முன்னுக்கூடியே சொல், 2-3 நாளுக்கு முன்னே மர்மேக மண் சித்தன் தட்டினால் வரும், அந்த போனை தொடர்பு கொள்ளுங்கள், கொஞ்சம் வசதியாக நான் செய்வேன். நீங்கள் இங்கே ஒரு மகா மாணவர்கள் அல்லவா, மாணவர்கள் அல்ல, அவங்க எப்படி இருப்பார்கள்? முத்திய வித்துகள்.
வித்தை கட்டக்கூடிய மக்கள், வித்தையை வந்து பிறகு போதிக்கக்கூடிய மக்கள் காரணத்தால் ஏதாவது கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் மக்கள்கிட்ட சேருங்கள், சொல்லுங்கள்.
ஐயா யாரு? மர்மயோகி மன்சித்தர். மர்மயோகி மன்சித்தர்.
ஆக இதில் எதுவும் சந்தேகங்கள் என்று நீங்கள் கேளுங்கள்.
மர்மயோகி மன்சித்தர்.
நான் வந்து எதுக்கு வந்த ஏன்னு தெரிய உங்களுக்கு.
அடுத்து நீங்கள் போய் பேசுங்க. நீங்கள் வந்து பேசுங்க.
இதை பாருங்கள், இதுதான் சக்தி வேல்.
ஏன்
காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது.
எந்த ஊரில் இருக்காங்க? வடபழனி. வடபழனி.
இனி வரக்கூடிய காலம் என்னென்ன நடக்கும் சொல்ல முடியாது. இது நடுவில் இருக்கக்கூடியது தான் தமிழ் சின்னம், தமிழ் மொழியின் உறவடிவம் கொண்டது. இது இன்று அரச மதத்தில் நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி வரை இது பார்க்கலாம். இதை உண்மை செய்தி தவிர எதுவோ எதுவோ நடந்து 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 கா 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 காக்கான்னு கத்திக்கொண்டே இருந்து என்ன நீ கல்வி கற்றுக் கொடுக்குது, எல்லாம் கற்றுக் கொடுக்க தெரியல. ஒரு உண்மை சொல்லு, ஒரு நன்மை பெறு, அதான் உலகத்தோர் நீதியாகும். தவிர எதேதோ சொல்லிக்கொண்டு காலத்தை ஓட்டி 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 என்ன செய்ய போறீங்க? காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. உலக தமிழ் மொழியின் ஆராய்ச்சி மையம் நான் இருக்கிறேன் இங்கே.
3 நிமிஷம் ஆயிடுச்சா?
ஆக அந்த தமிழ் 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 சொல்றீங்களே, தமிழ் உங்களுக்கு என்ன தெரியும் நான் கேட்குறேன்.
4ஆ? ஆஃப் பண்ணலாமா?
தாப்புள்ளை.